தேவன் மனிதர்களை இந்த பூமியில் உருவாக்குவதற்கு முன்னரே தேவதூதர்கள் இருந்தார்கள். வானமண்டலத்தில், அதாவது பரலோகத்தில் இருக்கும் தேவதூதர்களை பற்றி பார்க்கலாம். இவர்கள் மகாபலசாலி. தேவதூதர்களில் ஆண் பெண் பாலினம் இல்லை. வேதாகமத்தில் தேவதூதர்களை பற்றி இருநூற்று எண்பத்தி ஐந்து முறை கூறப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் நூற்றி எட்டு முறையும் புதிய ஏற்பாட்டில் நூற்றி எழுபத்தி ஏழு முறையும் கூறப்பட்டுள்ளது. வானமண்டலத்தில் மூன்று குழுக்கள் உள்ளன. முதலாம் அடுக்கு வானம், இரண்டாம் அடுக்கு வானம், மூன்றாம் அடுக்கு வானம். இந்த மூன்று குழுக்களின் வேலைகளும் அவற்றின் செயல்பாடுகளும். முதல் குழு, இவர்கள் ஆண்டவரை நேரடியாக சந்தித்து வணங்குபவர்கள். இரண்டாவது குழு, ஆண்டவரின் திட்டத்தை நிறைவேற்றுபவர்கள். மூன்றாவது குழு, மனித குலத்துடன் நேரடி தொடர்பு வைத்து சேவை செய்பவர்கள். இவர்களை பணிவிடை தேவதூதர்கள் என்று அழைப்பர். இந்த மூன்று வானங்களில் உள்ள ஒன்பது வகையான தேவதூதர்கள். முதல் அடுக்கு, அதாவது முதல் வானம், சேராபீன்கள், கேருபீன்கள், சிங்காசனங்கள் உள்ளது. இரண்டாம் அடுக்கு, அதாவது இரண்டாம் வானத்தில் கர்த்தத்துவங்கள், உன்னதங்கள், அதிகாரங்கள் உள்ளன. மூன்றாம் அடுக்கு, அதாவது மூன்றாம் வானத்தில் துரைத்தனங்கள், பிரதான தூதர்கள், தேவதூதர்கள் உள்ளார்கள். சில தேவதூதர்களின் பெயர்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கடமைகளும். இருபது தேவதூதர்கள். முதலாவது காப்ரியேல். இவர் கடவுளின் செய்திகளை நொடிக்கு நொடி வழங்குபவர். இரண்டாவது மிகாவேல். இவர் சாத்தானிடமிருந்து நம்மை பாதுகாப்பவர். மூன்று ரஃபேல். இவர் தீட்டுப்பட்ட பூமியை குணப்படுத்துபவர். நான்கு யூரியேல். இவர் மனம் திரும்புதல் மற்றும் ரட்சிப்பை தருபவர். ஐந்து அஸ்ரேல். இவர் வருந்துபவர்களுக்கு ஆறுதல் அளிப்பவர். ஆறு பானுவேல். இவர் நன்மை தீமைக்கு தீர்ப்பு அளிப்பவர். ஏழு ஜாட்கில். இவர் ஆவிக்குரிய சுதந்திரத்தை தருபவர். எட்டு கமாயில். இவர் வலிமை மற்றும் தைரியத்தை அளிப்பவர். ஒன்பது எரேமியேல். இவர் தெளிவான தீர்க்க தரிசனங்களை தருபவர். பத்து ரமியேல். இவர் கடவுளின் நம்பிக்கையை அருளுபவர். பதினொன்று ஏரியேல். இவர் கடவுளின் படைப்புகளை பராமரிக்கிறவர். பனிரெண்டு பராட்சியேல். இவர் ஆதரவற்றோருக்கு உதவுகிறவர். பதிமூன்று ஹனியேல். இவர் மகிழ்ச்சியை அளிக்கும் ஆற்றலுள்ளவர். பதினான்கு ஜகுடியேல். இவர் பதவியிலுள்ளவர்களுக்கு ஆலோசனையாளர். பதினைந்து ஜோபியேல். இவர் அழகு மற்றும் ஞானம் தருபவர். பதினாறு சாமுயேல். இவர் அன்பை கொண்டு வருகிறவர். பதினேழு ராகுயேல். இவர் நல்ல ஒற்றுமையை கொண்டு வருகிறவர். பதினெட்டு மெட்டட்ரான், இவர் படைப்பு, வெளிப்பாடு, அடையாளம் அளிப்பவர். பதினொன்பது. நதானியேல், இவர் லட்சியத்தை அடைய இலக்குகளை கொடுப்பவர். இருபது. சந்தல்பன், இவர் தெளிவான நோக்கம், சிந்தனையை தருபவர். இப்படியாக இருபது தேவதூதர்களையும் அவர்களின் செயல்பாடுகளையும் பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் வேதாகமம் சொல்கிறது, வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் ஐந்து வசனம் பதினொன்று, பின்னும் நான் பார்த்தபோது சிங்காசனத்தையும் ஜீவன்களையும் மூப்பர்களையும் சூழ்ந்திருந்த அநேக தூதர்களுடைய சத்தத்தை கேட்டேன். அவர்களுடைய லக்கம் பதினாயிரம் பதினாயிரமாகவும் ஆயிரம் ஆயிரமாகவும் இருந்தது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, நாம் பார்த்த இருபது தேவதூதர்கள் மட்டுமில்லை, ஆயிரம் ஆயிரம் என்றால் எண்ணிக்கைக்கு அடங்காதது என்று அர்த்தம். இன்னும் எண்ணிலடங்கா தூதர்கள் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆமேன்.